கிச்சனில் பார்த்தீங்கன்னாக்கா ஆல்ரெடி வந்து சிமெண்ட் மேடெல்லாம் வந்து போட்டிருக்காங்க. ரைட் சைடு பார்த்தீங்கன்னாக்கா ரைஸ் பாக்ஸ் வந்து பண்ணியிருக்கோம். Hi friends, welcome to Vinothini Interior.
இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னா மாடுலர் கிச்சன் வந்து எப்படி பண்ணிருக்கோம் அப்படின்றத வந்து பார்க்க போறோம். இந்த ஹவுஸோடைய ஃபுல் இன்டீரியர் ஒர்க் வீடியோ வந்து ஆல்ரெடி சேனல்ல வந்து போஸ்ட் பண்ணிருக்கோம். பார்க்காதவங்க போயிட்டு பாருங்க. உங்களுக்கும் இந்த மாதிரி இன்டீரியர் ஒர்க் வேணும்னா மறக்காம ஸ்கிரீன்ல தெரியுற நம்பருக்கு கால் பண்ணுங்க. வாங்க இப்ப வீடியோக்குள்ள போகலாம்.
ஒர்க்கோட லொகேஷன் பார்த்தீங்கன்னாக்கா ஸ்ரீபுரம். இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே கூட இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க. உங்களுக்கும் இதே மாதிரி இன்டீரியர் ஒர்க் பண்ணணும்னா ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு மறக்காமல் கால் பண்ணுங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு வீட்டுக்குள்ளே என்ட்ரானதுமே பார்த்தீங்கன்னாக்கா மாடுலர் கிச்சன் தான் வந்து பார்க்க போகிறோம். வாங்க போயிட்டு பார்க்கலாம். கிச்சனில் பார்த்தீங்கன்னாக்கா ஆல்ரெடி வந்து சிமெண்ட் மேடெல்லாம் வந்து போட்டிருக்காங்க. ரைட் சைடு பார்த்தீங்கன்னாக்கா ரைஸ் பாக்ஸ் வந்து பண்ணியிருக்கோம். அது கீழே வந்து சிமெண்ட் மேடை வந்து போட்டிருக்காங்க. அதை வந்து கவர் பண்ணி அங்கே ரைஸ் பாக்ஸ் வந்து வேணும்னு கேட்டாங்க, அதனால் அங்கே போட்டு கொடுத்துருக்கோம். அதுக்கு பக்கத்தில் ஒரு சிங்கிள் டோர் வந்து போட்டு கொடுத்துருக்கோம். த்ரீ not four great வந்து எஸ்எஸ் பேஸ்கெட் வந்து போட்டு கொடுத்துருக்கோம். Cutlery, plate basket, plain basket, plate basket நாலு பேஸ்கெட் வந்து போட்டு கொடுத்துருக்கோம். நெக்ஸ்ட்டு கார்னரில் வந்து சிலிண்டர் வைக்கிறதுக்காக டபுள் டோர் போட்டு கொடுத்துருக்கோம். வென்டிலேஷனுக்காக ஜாலி வச்சுருக்கோம். நெக்ஸ்ட்டு டபுள் டோர் போட்டு கொடுத்துருக்கோம். சென்டரில் வந்து செல்ஃப் போட்டு கொடுத்துருக்கோம். அதுக்கு பக்கத்தில் பார்த்தீங்கன்னாக்கா வாஷ் பேஷன் கீழே வந்து டபுள் டோர் போட்டு கொடுத்துருக்கோம். வென்டிலேஷனுக்காக ஜாலி வச்சுருக்கோம். மடிப்பு டோர் வந்து போட்டு கொடுத்துருக்கோம். நெக்ஸ்ட்டு அதுவும் டபுள் டோர் தான் போட்டு கொடுத்துருக்கோம். சென்டரில் வந்து செல்ஃப் போட்டு கொடுத்துருக்கோம். அந்த கார்னரில் பார்த்தீங்கன்னாக்கா இந்த கபோர்டோட கண்டினியூட்டிக்காக அந்த ஃபுல்லாக வந்து சைடில் வந்து அந்த கார்னரில் கவர் பண்ணி கொடுத்துருக்கோம். நெக்ஸ்ட் வந்து மேலே வால் பாக்ஸ் வந்து பண்ணியிருக்கோம். கார்னரில் வந்து கபோர்டு ஒன்று பண்ணியிருக்கோம். அந்த கபோர்டில் டுவெல் எம்எம் செல்ஃப் வந்து மூணு செல்ஃப் போட்டு கொடுத்துருக்கோம். டோர் வந்து கிளாஸ் டோர் வந்து போட்டு கொடுத்துருக்கோம். நெக்ஸ்ட் பக்கத்தில் பார்த்தீங்கன்னாக்கா சிங்கிள் டோர் போட்டு கொடுத்துருக்கோம். சென்டரில் வந்து டுவெல் எம்எம் கிளாஸ் செல்ஃப் வந்து போட்டு கொடுத்துருக்கோம். நெக்ஸ்ட் அது பக்கத்தில் ரெண்டு கிளாஸ் டோர் போட்டு கொடுத்துருக்கோம். சென்டரில் வந்து டுவெல் எம்எம் கிளாஸ் செல்ஃப் வந்து போட்டு கொடுத்துருக்கோம். நெக்ஸ்ட் அது பக்கத்தில் பார்த்தீங்கன்னாக்கா சிம்னிக்கு பக்கத்தில் ஒரு சின்ன டோர் போட்டு கொடுத்துருக்கோம். செல்ஃப் வந்து கிளாஸ் செல்ஃப் வந்து வச்சுருக்கோம். சிம்னி கவர் பண்ணுற மாதிரி ரெண்டு டோர் போட்டு கொடுத்துருக்கோம். மேலே வந்து கண்டினியூட்டிக்காக அந்த பிளைவுட் வந்து நெத்தி மாதிரி போட்டு கொடுத்துருக்கோம். அப்படியே மேலே பார்த்தீங்கன்னாக்கா லாஃப்ட் ஃப்ரேம் டோர் வந்து போட்டு கொடுத்துருக்கோம். இந்த கிச்சனுடைய டிசைன் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இதே மாதிரி kitchen உங்களுக்கு பண்ணணும்னாலும் மறக்காம வந்து கால் பண்ணுங்க, கண்டிப்பாக பண்ணி கொடுக்குறோம். ஹவுஸ் ஓனர் கேட்ட மாதிரி இந்த kitchen வந்து ரெடி பண்ணி கொடுத்துருக்கோம்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இன்னொரு வீடியோல சந்திப்போம்.